அதிகாரம் நான்கு அறியாமல் செய்த பாவங்களுக்கான காணிக்கைகள் ஆண்டவர் மோசையிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களிடம் அறிவிக்க வேண்டியது ஒருவர் அறியாமையினால் ஆண்டவரின் கட்டளைகளில் ஒன்றேனும் மீறி பாவம் செய்தால் அவர் செய்ய வேண்டியது அருள்பொழிவு பெற்ற குரு பாவம் செய்து மக்கள் மீது குற்றப்பழி வந்தால் தாம் செய்த பாவத்தை முன்னிட்டு பழுதட்ட ஓர் இளங்காலையை பாவம் போக்கும் பலியாக ஆண்டவருக்கு செலுத்துவாராக சந்திப்பு கூடார நுழைவாயிலில் ஆண்டவர் திருமுன் அதை கொண்டு வந்து அதன் தலைமேல் தம் கையை வைத்து ஆண்டவர் திருமுன் அதை பலியாக கொள்வார் அருள் பொழிவு பெற்ற குரு அந்த காளையின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதை சந்திப்பு கூடாரத்திற்குள் கொண்டு வந்து அந்த இரத்தத்தில் தம் விரலை தோய்த்து தூயகத்தின் தொங்கு திரைக்கு எதிரே ஆண்டவர் திருமன் ஏழு முறை தெளிப்பாராக குரு அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவர் திருமன் இருக்கும் நறுமண தூப பீட கொம்புகளில் பூசுவார் காளையின் எஞ்சிய இரத்தம் முழுவதையும் சந்திப்பு கூடார நுழைவாயிலில் இருக்கும் எரிபலி பீடத்தின் அடித்தளத்தில் ஊற்றுவார் பாவம் போக்கும் பலிக்காலையின் எல்லா கொழுப்பையும் குடல்களை சுற்றியுள்ள கொழுப்பையும் அவற்றின் மேலுள்ள கொழுப்பு முழுவதையும் எடுப்பார் அவற்றுடன் இரு சிறுநீரகங்கள் அவற்றின் மேல் இடுப்பையொட்டி உள்ள கொழுப்பு சிறுநீரகங்களை அடுத்து கல்லீரலின் மேலிருக்கிற சவ்வு ஆகியவற்றை நல்லுறவு பலி காலையிலிருந்து எடுப்பது போல எடுத்து குரு அவற்றை எரிபலி பீடத்தின் மேல் எரிப்பார் காளையின் தோலையும் அதன் இறைச்சியையும் தலையையும் கால்களையும் குடல்களையும் சாணத்தையும் காளையின் மற்ற அனைத்து பாகங்களையும் பாளையத்திற்கு வெளியே சாம்பல் கொட்டுகிற தூய்மையான இடத்திற்கு கொண்டு போய் பிறகு கட்டைகளிட்டு நெறிப்பால் எரிக்க வேண்டும் சாம்பல் கொட்டும் இடத்தில் அனைத்தையும் சுட்டரிக்க வேண்டும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் அறியாமையினால் தவறிழைத்து அது அவர்கள் கண்களுக்கு மறைவாய் இருந்தாலும் ஆண்டவரின் கட்டளைகளை மீறி தகாதன செய்து குற்றத்திற்கு உள்ளானால் அவர்கள் செய்தது பாவம் என தெரியவரும்போது ஓர் இளங்காலையை சபையார் சந்திப்பு கூடாரத்திற்கு முன்பாக பாவம் போக்கும் பலியாக கொண்டு வர வேண்டும் மக்கள் கூட்டமைப்பின் பெரியோர் அனைவரும் ஆண்டவர் திருமுன் தம் கைகளை காளையின் தலைமையில் வைப்பர் ஆண்டவர் திருமுன் அந்த காளை கொல்லப்படும் அருள்பொழிவு பெற்ற குரு அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து சந்திப்பு கூடாரத்திற்குள் கொண்டு வருவார் குரு அந்த இரத்தத்தில் தம் விரலை தோய்த்து ஆண்டவர் திருமுன் தொங்கு முன்பாக ஏழு முறை தெளிப்பார் சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவர் திருமணிருக்கும் இருக்கும் கொம்புகளின் மேல் அந்த இரத்தத்தில் கொஞ்சம் பூசி எஞ்சிய இரத்தத்தை எல்லாம் சந்திப்பு கூடார நுழைவாயிலில் இருக்கும் எரிபலிபீடத்தின் அடித்தளத்தில் ஊற்றி விடுவார் காளையின் கொழுப்பு முழுவதையும் எடுத்து பலிபீடத்தில் எரிப்பார் பாவம் போக்கும் பலிக்கான காளைக்கு செய்தது போல் இந்த காளைக்கும் செய்து குரு அவர்களுக்கு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார் அப்பொழுது அவர்கள் மன்னிப்பு பெறுவார்கள் முன்னைய காலையை எரித்தது போல இதையும் பாளையத்திற்கு வெளியே கொண்டு போய் சுட்டரிப்பாராக இது சபையாருக்கான பாவம் போக்கும் பலியாகும் தலைவன் ஒருவன் தன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளில் எதையாவது அறியாமையால் மீறி பாவம் செய்து குற்றத்திற்குள்ளானால் தான் செய்தது பாவம் என்று அவனுக்கு தெரிய வரும்போது வெள்ளாடுகளில் பழுதட்ட ஒரு கிடாயை பலியாக கொண்டு வருவான் அந்த ஆட்டுக்கிடாயின் தலைமேல் அவன் தன் கையை வைத்து எரிபலிக்கான இடத்தில் ஆண்டவர் திருமுன் அந்த கிடாயை பலியாக ஒப்புக்கொடுப்பான் இது பாவம் போக்கும் பலியாகும் குரு பாவம் போக்கும் பலி இரத்தத்தில் சிறிது தம் விரலில் எடுத்து எரிபலி பீட கொம்புகளில் பூசி எஞ்சிய இரத்தத்தை அப்பீடத்தின் அடித்தளத்தில் ஊற்றிவிடுவார் அதன் கொழுப்பு முழுவதையும் நள்ளிரவு பலியின் கொழுப்புக்கு செய்வது போல பலிபீடத்தின் மேல் எரித்து விடுவார் குரு அவனுக்காக பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார் அவனும் மன்னிப்பு பெறுவான் பொதுமக்களில் ஒருவர் ஆண்டவரின் கட்டளைகளில் எதையாவது அறியாமல் மீறி பாவம் செய்தால் தாம் செய்தது பாவம் என்று அவருக்கு தெரிய வரும்போது அவர் செய்த பாவத்தை முன்னிட்டு பழுதட்ட ஒரு வெள்ளாட்டு பெண்குட்டியை குட்டியை பலியாக கொண்டு வருவார் பாவம் போக்கும் பலி விலங்கின் தலைமையில் தம் கையை வைத்து எரிபலியிடும் இடத்தில் அந்த பாவம் போக்கும் பலியாட்டை அடிப்பார் குரு அதன் இரத்தத்தில் சிறிது தம் விரலில் எடுத்து எரிபலி பீட கொம்புகளில் பூசி எஞ்சிய இரத்தத்தை அப்பீடத்தின் அடித்தளத்தில் ஊற்றிவிடுவார் அதன் கொழுப்பு முழுவதையும் நள்ளிரவு பலியிலுள்ள கொழுப்பை போன்று எடுத்து பலிபீடத்தின் மேல் ஆண்டவர் விரும்பும் நறுமணமாக குரு எரித்து பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார் அந்த மனிதரும் மன்னிப்பு பெறுவார் பாவக்கழுவாய் பலியாக அவர் ஓர் ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்தால் அது பழுதற்ற பெண் ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டும் அந்த பாவம் போக்கும் பலிவிலங்கின் தலை மீது தம் கையை வைத்து எரிபலிக்கான அதே இடத்தில் இதையும் பாவம் போக்கும் பலியாக அடிக்க வேண்டும் குரு அந்த பாவம் போக்கும் பலியின் இரத்தத்தில் சிறிது தம் விரலில் எடுத்து எரிபலிபீட கொம்புகளின் மேல் பூசி எஞ்சிய இரத்தம் முழுவதையும் பலிபீடத்தின் அடித்தளத்தில் ஊற்றிவிடுவார் அதன் கொழுப்பு முழுவதையும் நள்ளிரவு பலிக்கிடாயின் கொழுப்பை எடுப்பது போன்று எடுத்து பீடத்தின் மேல் ஆண்டவருக்கான நெருப்பு பலி போல எரித்து விடுவார் இவ்வாறாக அந்த மனிதர் செய்த பாவத்திற்கு குரு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார் அவரும் மன்னிப்பு பெறுவார்